தீயவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் துருவி துருவி விசாரணை செய்வான் நல்லவர்களை அல்லா லேசாக விசாரணை செய்வான் என்ன விசாரணை லேசாக சொன்னார்கள் கொஞ்சம் கேளுங்கள் إن الله عز وجل يدن المؤمن فيضع <applause> عليه كنفا ويستره من الناس ويقرره بذنوبه ويقول أتعرف ذنب كذا أتعرف ذنب كذا نالي مرمي لي معشر ميدان تري مكان لا نندب عند ور أديانه الله تنيها عليه بان يا رندا அந்த அடியானுக்கும் அல்லாவையும் சுற்றி ஒரு திரை போடப்படும் அந்த அடியானுக்கும் ஒரு திரை போடப்படும் உலக மக்கள் யாரும் அங்கே என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ள முடியாது அசுலுல்லா சொன்னார்கள் அல்லாஹ் அந்த அடியானை அவனுடைய பாவத்தோடு நெருக்கமாக்குவான் இன்ன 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 பாவத்தை குற்றத்தை நீ அறிந்தாயா தெரியுமா உனக்கு நீ இதை செய்தாய் நீ அறிவாயா செய்தாய் தெரியுமா இந்த நேரத்தில் என்ன போய் சொல்லுவா பாவத்தை அவனே படித்தான் பாவங்களை அவன் கரங்கள் கால்கள் வெளிப்படுத்தி விட்டது யாரோ யாரோ அறிவேன் அறிவேன் அல்லாஹ் ரபுல் அலமின் அவனுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் எண்ணி விடுவான் அவன் என்னிக்கொள்ளவான் வர ஆفي நஃப்சிஹி அன்னஹு கத் ஹலக் ஹலக் நான் அழிந்து விட்டேன் அவ்வளவுதான் பாவங்கள் எல்லாம் சொல்லபொட்டி விட்டதே அழிந்து விட்டேன் என்று எண்ணுவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொஞ்சம் நெருக்கமாக்கிச் சொல்லுவான் தால ஃஇன்னி கத் சத்தர்த்தஹ আলাইக ஃபில் દુன்யா என் ரீது வைத்திருக்கக்கூடிய பாசம் என் ரப்பு என் மீது வைத்திருக்கக்கூடிய கருணை கண்ணியத்துக்குரியவர்களை ஒரு வார்த்தை சொல்லுகின்றேன் மனித பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அடியான் பாவம் செய்யக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு பாவம் செய்வதை பார்க்க அந்த அந்தமீன் விரும்ப மாட்டான் அடியானே நீ செய்த அத்துணை பாவங்களையும் இந்த உலகத்திலே நான் மறைத்தேன் நான் மறைத்தேன் தனிமையிலே செய்தாய் மறைத்தேன் வெளிப்படையாக செய்தாய் மறைத்தேன் மறைத்தேன் குப்சம் என்று தெரிந்ததற்குப் பிறகும் செய்தாய் மறைத்தேன் திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருந்தாய் என் கருணையால் கொண்டே இருந்தேன் பா இந்த மாஷல் மைதானத்திலும் உன் பாவங்கள் அனைத்தையும் மறைக்கிறேன் இன்னி சதர்துகா அலி கஃபித்துன்யா அவ ஃபிருஹா அ லக்னியோ தினத்திலே அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விடுகிறேன் செல் நீ செய்த பாவங்கள் அத்துணையும் மறைத்தேன் இன்றைய தினம் அந்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறேன் யாருக்கும் தெரியாது லேசான விசாரணையாக அல்லா ஊமின்களை விசாரிப்பான அல்லா இந்த ரசூலுடைய சமூகத்திற்கு எழுபதாயிரம் மக்கள் விசாரணை இல்லாமல் சொக்கம் செல்லுவார்கள் அதிகப்படுத்திக் கொண்டிருப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே இதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களாக பிரிக்கப்படும் பெண்கள் பெண்கள் பேசிட்டு இருக்கிறீர்கள் கொஞ்சம் அமைதி அரங்குமா இதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களாக பிரிக்கப்படும் ஒன்று சொர்க்கத்தின் கூட்டம் இன்னொன்று நரகத்தின் கூட்டம் வேறு கூட்டம் கிடையாது ஒன்று வலதுபுறம் இன்னொன்று இடதுபுறம் ஒன்று வழக்கரத்திலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம் இடதுகரத்திலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம் இரு இரு கொஞ்சம் இருக்கிறது இவன் நன்மைகளை சுமந்து செல்ல இருப்பான் கொஞ்சம் நிறுத்து உனக்கு பின்னால் சில மக்கள் வருகிறார்கள் யார் யா அல்ல அவர்கள் நீ அவனை பற்றி பேசி இருக்கிறாய் அவனுடைய சொத்துகளை சூறையாடி இருக்கிறாய் அவனுடைய குறையை வெளிப்படுத்தி இருக்கிறாய் அவனுடைய உள்ளம் காயப்பணம் வழியாக நடந்திருக்கிறாய் என்ன செய்ய வேண்டும் யா அல்லா கொஞ்சம் பொறு அவனுக்கும் உனக்கும் இடையே கணக்கு இருக்கிறது உன் நன்மைகளை அவன் நீ செய்த பாவங்களுக்கு பகரமாக கொடுக்கிறேன் நன்மைகள் முடிந்து விட்டது யா அல்ல இரு அவர்களுடைய பாவங்களை உனக்கு வைக்கிறேன் மணில் முஃப்லிஸ் பரம ஏழை இவன் நரகத்திலே தூக்கி எறியப்படுவான் தொழுகை இருக்கும் நோன்பு இருக்கும் இருக்கும் எல்லா நன்மைகளும் சுமந்து வருவான் நன்மைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு தீமைகளோடு பிறருக்கா பிறருடைய உரிமைகளிலே மோசடி செய்த காரணத்தால் நாவுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் கரங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் பிறருடைய குறைகளை பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துவதில் இருந்து யாரை பற்றியும் பேசுவதற்கு நமக்கு தகுதி இல்லை யாருடைய ஈமானையும் இடை போடுவதற்கு நமக்கு தகுதி இல்லை யாருக்கும் அவர் சொர்க்கவாதி நரகவாதி முனாபிக் முஷ்ரிக் அவர் காஃபிர் அவர் ஏ அவர் பாவி என்று பட்டம் கொடுப்பதற்கு எமக்கு தகுதி இல்லை நான் பாவி நான் பாவி நான் நயவஞ்சக தன்மையை சுமந்திருப்பேனா என்று அச்சத்தோடு வாழ வேண்டியவன் நான் எனக்கு பிறகு நீமானி பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை அமர் அவர்கள் சொர்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள் உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் அஞ்சினார்கள் நான் முனாஃபிகா என்று இறுதி நேரத்தில் அவர்களின் கால் தூசி அளவு கூடாமல் இல்லாத நான் எப்படி என்னை சொர்க்கவாதி என்று நினைக்க முடியும் எப்படி பிறகு நரகவாதி என்று பட்டம் கொடுக்க முடியும் இரண்டு கூட்டம் தான் அங்கு இயக்கங்களுக்கும் ஜமாத்துகளுக்கும் ஜமாத் தலைவர்களுக்கும் உங்களை வழி நடத்தியவர்களுக்கு வேலை கிடையாது ஒரே தலைவர் வலது கூட்டத்திற்கு யார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடது புற கூட்டத்தின் தலைவர் யார் ஷைத்தான்ங்களோ போ ஷைத்தானே விரண்டு போ நீதான் இவன் தான் யா அல்லாஹ் எங்களை வழி கெடுத்தவன் இந்த ஷைத்தான் தான் யா எங்களை வழி கெடுத்தவன் இந்த ஷைத்தான் தான் எங்களை தவறான காட்சிகளை பார்க்க வைத்தான் இந்த ஷைத்தான் தான் எங்களை சினிமாக்களை பார்க்க வைத்தான் இந்த ஷைத்தான் தான் அடிகிக் கொண்டே போவோம் அடிகிக் கொண்டே போவோம் ஃபலா தலமுனீ வலமுன் ஃபுஷக்கும் ஷைத்தான் சொல்வான் என்னைய ஏன் ஏசிகрай உன்னை நீ சபித்துக்கொள் நான் கூறினேன் கட்டுப்பட்டது யார் காட்டினேன் இப்படியும் ஒரு வழி இருக்கிறது நீ விரும்பி வந்தாய் என்ன செய்வது சுகமாக இருக்கும் நாளை மறுமைகளை தெரியும் அந்த பாவங்களின் விபரீதம் என்ன என்று அமல் மிஸ் காலின் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான் எல்லோரும் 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 திரும்புங்கள் பாவங்கள் இருந்து நீளுங்கள் இன்றைய தினம் முடிவடு அனைத்து பாவத்தையும் விடுகிறேன் சினிமா பார்க்கிறேன் விடுகிறேன் இசை கேட்கிறேன் விடுகிறேன் அந்நிய பின்னிடத்தில் பேசுகிறேன் விடுகிறேன் எல்லா பாவங்களையும் இன்றையோடு மூட்டை கட்டு யாரிடத்தில் திரும்ப போகிறேன் எல்லா இடத்திலே எதை நோக்கி பயணிக்க போகிறேன் மறுமைக்காக அந்த மறுமைக்காக இந்த உலகத்தின் செல்வத்தை சம்பாதிப்பேன் செலவழிப்பின் அல்லாவுடைய பாதையில் மறுமைக்காக இந்த உலக கல்வியை தேடி அந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக உதவி செய்வேன் தேடு இந்த உலகத்தை அல்லாவிற்காக மறுமைக்காக தேடு இது உனக்கு கூலி கொடுக்கும் மறுமையை மறந்து அல்லாஹை மறந்து உலகத்தை தேடினால் இதனுடைய கூலி நரகமாக அமையும் இரண்டு கூட்டம் அல்லாஹ் சொல்லுகின்றார் وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء காபிரளே தூதர் வரவில்லையா தூதர் வரவில்லையா குரான் ஓகப்படவில்லையா இந்த நாளை பற்றி சொல்லப்படவில்லையா வயுந்திரூடும் வந்தார்கள் അള്ളാർ വസനങ്ങൾ മറുത്തവർ ഇവർ ഇന്നൊരു കൂട്ടം وسيق الذين اتقوا ربهم الى الجنه زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين சொர்க்கவாதிகள் வாருங்கள் சலாம் சலாம் உண்டாகட்டும் உண்டாகட்டும் சாந்தி வாருங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள் நுழையுங்கள் உங்களுடைய கூலி சொர்க்கம் வாழுங்கள் எப்படி வாழ ஆசைப்படுகிறீர்களோ அப்படி எதை நினைக்கிறீர்களோ கிடைக்கும் எதை கேட்கிறீர்களோ கிடைக்கும் எதை உள்ளத்தால் நினைக்கிறீர்களோ உங்கள் களங்களிலே கொண்டு வந்து சேர்க்கப்படும் தேடுங்கள் இன்னொரு கூட்டம் இன்னும் இரண்டு கூட்டம் நரகவாதிகள் துருபாக்கிய சாலிகள் சொர்க்கவாதிகள் நர்பாக்கிய சாலிகள் يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيد خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد دروبا سَالِكَ قال نرخوا ديكال أبرجل سلوا وارك ما هو وارنجل وانم بومي يركم كالم إلا ما شاء ربك انغل ربو ناடும் வரை அவன் 나டியதை செய்வான் சொல்லுங்கள் நரகம் فواممن الذين سعدوا ففي <applause> الجنه خالدين فيها ما دامت السماوات والارض الا ما شاء ربك عطاء غير مَجْذُورٍ சொர்க்கவாதிகள் நர்பாக்கியசாலிகள் செல்லுங்கள் சொர்க்கத்திற்கு இங்கே உங்களுக்கு நிரந்தர வாழ்க்கை மரணம் இல்லை இங்கே உங்களுக்கு நிரந்தர வாலிபம் வயோதிகம் இல்லை இங்கே உங்களுக்கு நிரந்தர சுகம் நோய் இல்லை நிரந்தர சந்தோஷம் கவலை இல்லை செல்லுங்கள் சலாமோடு எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டு ஜிஹாது செய்தவர்கள் ஜிஹாதின் வாசலின் வழியாக நோன்பு வைத்தவர்கள் நோன்பின் வாசலின் வழியாக இப்படி நன்மைகள் செய்தவர்கள் எல்லோரும் அந்தந்த வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள் அபூபக்கரை பார்த்து சொன்னார்கள் அபூபக்கரே இந்த எட்டு வாசலின் வழியாகவும் உன் பெயர் அழைக்கப்படும் பெண்களுக்கு எந்த பெண் ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றி ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைத்து ஓ ஹாஃபித் அத்ஜா ஓ அத்தா அத்து சௌஜா கற்பை பாதுகாத்து கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாளோ ஜன்னதி திமின் நீங்கள் எந்த வாசலின் வழியாக நுழைய விரும்புகிறீர்களோ நுழைந்து கொள்ளுங்கள் கடைசியில் தீர்ப்பு சொர்க்கமா நரகமா அதற்கு பிறகு கௌதரிலே முகம்மது ரசூல் தண்ணீரை கொடுப்பதற்காக காத்துக்கொண்டிருப்பார்கள் கொண்டிருப்பார்கள் ரசூல் சொன்னார்கள் என் தோழர்களை நான் சந்திக்க விரும்புகிறேன் சஹாபாக்கள் கேட்டார்கள் நாங்கள் உங்களுடைய தோழர்கள் இல்லையா நீங்கள் என்னுடைய தோ என் சகோதரர்களை சந்திக்க விரும்புகிறேன் சஹாபாக்கள் கேட்டார்கள் நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா இல்லை நீங்கள் என்னுடைய தோழர்கள் என்னுடைய சகோதரர்கள் என்னை பார்க்காமல் இந்த உலகமெல்லாம் அஷ்ஹது அண்ண முஹம்மது ரசூலுல்லா என்று சாட்சி கொடுத்து என்னை பார்ப்பதற்காக உலக வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்களே அந்த தோழர்களை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன் ஹவுதல் கௌதர்கிலி முகம்மது ரசூல் உங்களை அவர்களுடைய கரங்களால் சொர்க்கத்தின் கதவை தட்டி அழைத்துச் செல்லுவார்கள் முகம்மது ரசூலின் சமூகமே பெருமை அடைந்துகொள் புகழ்ந்து கொள் அல்லாஹ் எமக்கு கொடுத்த நியாயத்திற்காக மறுமையினால் தயாராகவும் பெண்ணியத்துக்குரியவர்களே